ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Sakthi Prithyangra குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும். என் அன்பு பிள்ளையே, எதிரிகளே இல்லாத சூழ்நிலையை உன் தாயானவள் நான் உருவாக்கி தர வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன்னை அங்கே கஷ்டப்படுத்தி அதில் சந்தோஷம் அடைந்தவர்களுக்கு இந்த தாயானவள் நிச்சயமாக தண்டனை வழங்கி விடுவேன் என்று உன்னிடம் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். ஆனால் என் குழந்தை இன்னும் மனவேதனையில்தான் இருந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தையை காயப்படுத்தியவர்கள் இப்போது சந்தோஷமாக இருப்பது போல உனக்கு தோன்றலாம். நான் அவர்களை கொஞ்சம் விட்டு வைத்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் அதையும் மீறி அவர்களின் ஆட்டம் எல்லை மீறி போனால் நிச்சயமாக அவர்களுக்குரிய தண்டனை அவர்களுக்கு கிடைத்தே தீரும். என் குழந்தையின் மனதை காயப்படுத்தியவருக்கு தகுந்த பலனை அவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள். என் குழந்தையே, உன் மனதை வேதனைக்கு உள்ளாக்கிவிட்டு அவர்கள் அங்கே சந்தோஷமாக கும்மாளமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று மனவேதனை அடைந்தாய். அதுபோல என் பிள்ளையை கொடுமைப்படுத்தி அதிலும் சந்தோஷத்தை கண்டு கொண்டிருக்கிறார்கள் சிலர் என்பதையும் நான் நன்றாக அறிந்துவிட்டேன். என் தங்கமே, அவர்களுக்கான காலம் வரும்போது யார் நினைத்தாலும் அவர்களை என்னிடம் இருந்து காப்பாற்ற முடியாது என்பதை உனக்கு நான் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என் குழந்தையின் மனதை காயப்படுத்தி அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த சந்தோஷமானது அவர்கள் எவ்வளவு சந்தோஷம் அடைந்தார்கள், அதைவிட அதிகமாக கஷ்டத்தை அனுபவிக்கப் போகிறார்கள் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் என் குழந்தையை ஒருவரை துன்பப்படுத்துவதற்கு முன்பாக, வேதனைப்படுத்துவதற்கு முன்பாக நன்கு சிந்தித்து பார்க்க வேண்டும். இதே நிலை நாளை நமக்கு ஏற்பட்டால் நாம் எப்படி அதை சமாளிப்போம்? இத்தனை கஷ்டங்களை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று சிந்தனை முதலில் எழ வேண்டும். என் தங்கமே, நீயே முதலில் உன்னை செதுக்கிக் கொள்ள வேண்டும். ஒருவரை காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் மனதிற்குள் முதலில் தோன்றிவிட்டால் அந்த கேள்வியை உன்னை பார்த்து நீ கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த கஷ்டத்தை நம்மால் அனுபவிக்க முடியுமா என்று. அதன் பிறகுதான் அடுத்தவனுக்கு தீங்கு செய்ய நீ மனதார நினைக்கும் போது உனக்கு தோன்றும், இது எவ்வளவு பெரிய கஷ்டம் என்பது, நாம் செய்ய நினைத்தது எவ்வளவு பெரிய தவறு என்பது, இதற்கு இறைவனிடத்தில் எத்தகைய பெரிய தண்டனை நமக்கு கிடைக்கும் என்பதை உணர வேண்டும். என் தங்கமே, உனக்கு நான் சொல்வது எதற்காக என்றால், நீயும் இது போன்ற தவறை எப்பொழுதுமே செய்துவிடக் கூடாது என்பதற்காக தான். அங்கே கடவுளினுடைய தண்டனை மிகவும் அதிகமாக இருக்கும் என்பதை உனக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் அறியாமல் அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அன்னையானவள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வாழ்நாள் முழுவதும் அவர்களால் மறக்க முடியாத பெரிய தண்டனையாக இருக்கும். அவர்கள் எல்லாவற்றையும் இழந்து நிச்சயமாக நடுத்தெருவிற்கு வந்து விடுவார்கள். ஏனென்றால் கஷ்டத்தை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரின் மனதை காயப்படுத்திவிட்டு அவர்கள் இந்த இறைவனிடம் வைக்கின்ற எத்தகைய வேண்டுதலாக இருந்தாலும் அங்கே ஒருபோதும் அது பலிக்காது. அவர்களுக்கு இறைவன் உன் தாயானவள் நான் நிச்சயமாக தண்டனையை கொடுப்பேன். அவர்களுக்கு திருந்துவதற்கான சில கால நேரம் நான் ஒதுக்கி கொடுத்தேன். ஆனால் அவர்கள் அதனை உணராமல் சந்தோஷமாக அங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த காலம் அவர்களுக்கு முடிந்து விட்டது. இனி அவர்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாம் அவர்களுக்கே எதிராக திரும்ப போகின்றது. நாளை எதுவும் இல்லாமல் எல்லாவற்றையும் இழந்து தெருவில் நிற்கும்போது, நிர்கதியாய் நிற்கும்போது தான் அவர்கள் செய்த தவறு என்னவென்பதை அவர்கள் உணர்வார்கள். அப்பொழுது நிச்சயமாக என் குழந்தை உன்னிடம் வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார்கள். நான் அன்று அந்த குழந்தைக்கு நல்ல அறிவினை புகட்டி மீண்டும் நல்ல வாழ்க்கையை அவர்களுக்கு தந்து விடுவேன். அது அவர்கள் மனம் திறந்த நல்லவர்களாக வாழ ஒரு நல்ல வாய்ப்பினை உன் தாயானவள் நான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பேன். தவறை உணர்ந்தவர்களுக்கு அதற்குரிய தண்டனை கிடைத்த பிறகு அவர்கள் திருந்துவார்கள் என்றால் நிச்சயமாக அங்கே அந்த தண்டனை அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என் தங்க பிள்ளையான நீ உன் முகத்தை சோகத்தோடு வைத்துக்கொண்டு, அம்மா தாயே, எப்போது நீங்கள் இதையெல்லாம் எனக்கு நிறைவேற்றி தருவீர்கள் என்று நீ என்னை கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? என் குழந்தையின் இந்த பாவமான முகத்தை பார்ப்பதற்கு உன் தாயானவளுக்கு மிகவும் சங்கட்டமாக தான் இருந்தது. இனியும் நீ இனிமேல் இவ்வளவு துன்பத்திலும் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடாது என்று தான் நினைக்கிறாய். உன் தாயானவள் உன்னை துன்பப்படுத்தியவர்களுக்கு தவறு என்று தெரிந்தும் அந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்தவர்களுக்கு நிச்சயமாக நான் தண்டனை வழங்குவேன். உன்னுடைய ஆசைகளை நிச்சயமாக நான் நிராசையாக மாட்டேன். நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களுக்கு எல்லாம் உனக்கு நிச்சயம் பலன் கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, உன் தாயானவளுக்கு நீ செய்த விரதங்களும் பூஜைகளும் எல்லாம் உனக்கு தந்த பதில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக உன் தாயானவள் நான் உனக்கு செய்து முடிப்பேன். நீ யாரும் என்னை தொந்தரவு செய்யக்கூடாது, தொந்தரவு ஏற்படுகிறது என்று நீ என்னிடம் கூறினாய். நான் அவர்களை கண்டபோது அவர்கள் அங்கே திருந்துவதற்கான வழிகள் இல்லை. மேலும் மேலும் உன்னை துன்பப்படுத்தவே அவர்கள் அங்கே திட்டம் தீட்டுகிறார்கள்.
காளியின் உருவமான இந்த தாயின் மீது அவர்களுக்கு பயம் இல்லாமல் போய்விட்டது. ஆனால் இந்த காளியின் உருவத்தை எடுத்து உக்கிரமாக நின்றேன். அவர்களுக்கு தண்டனையை நான் வழங்கி விடுவேன். என் குழந்தையின் மனதை காயப்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக இந்த காளியானவள் தண்டனை வழங்கி விடுவேன். அவர்களுக்கு உணர வைப்பேன். அவர்களுக்கு கிடைக்கும் தண்டனை அவர்கள் வாழ்நாளிலேயே இனி எந்த தவறையும் செய்யாத அளவிற்கு மனம் திருந்துவார்கள். அவர்கள் அனுபவிக்கப் போகின்ற இந்த தண்டனையினால் இனி நிச்சயமாக அவர் ஒருபோதும் என் குழந்தையின் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள். உனக்கு கெடுதல் நினைக்கவும் மாட்டார்கள். அவர்களும் உன்னை போல நல்ல குழந்தைகளாக திருந்தி வாழ ஆரம்பித்து விடுவார்கள். நீ ஏன் என் தங்க பிள்ளையே ஒருபோதும் அவர்களுக்கு தீங்கு நினைக்கவில்லை. என்னிடம் வந்து அவர்களுக்கு தண்டனை கொடுங்கள் என்றும் சொல்லவில்லை. ஆனால் உன் தாயானவள் அவர்களின் குணத்தை அல்லவா ஆராய்ந்து பார்த்தேன். திருந்துவதற்கான வழிகள் தெரியாத காரணத்தினால்தான் இந்த தாயானவள் காளியாக உக்கிரமான அவதாரம் எடுத்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிட்டன. என் தங்கமே, நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையானாலும் இனியும் அவர்களுக்கு கெடுதல் நேர வேண்டும் என்று நினைக்காதே. அவரவர் குணங்களும் அவருடைய கர்ம வளங்களும் ஏற்ப அவரவர்கள் அங்கே செய்யும் தவறுகளுக்கான தண்டனையை அவரவர்கள் அனுபவித்து கொண்டுதான் இருப்பார்கள். உன் தாயானவள் நிச்சயமாக அவர்களை திருத்தி நல்வழிக்கு கொண்டு வருவேன். இனி அவர்கள் உன் பக்கம் வரவே மாட்டார்கள். உன்னை தொந்தரவு செய்ய மாட்டார்கள். இவ்வளவு நாள் செய்த தொந்தரவுகளுக்கும் கஷ்டங்களுக்கும் அங்கே அவர்கள் உன்னிடம் நிச்சயமாக மன்னிப்பு கேட்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. உன் குலதெய்வமானவள் உன் மனதில் எந்த குழப்பமும் இல்லாமல் உன்னை நிம்மதியாக வாழ வைக்க வந்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, இனி உன்னை சுற்றி இருப்பவர்கள் எவரும் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டார்கள். அதற்கு உன் தாயானவள் நான் அனுமதியும் கொடுக்க மாட்டேன். அப்படி மீண்டும் உனக்கு யாராவது தொந்தரவு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மீண்டும் உன் தாயானவள் காளியாக ரூபமெடுத்து உன் எதிரிகளை எல்லாம் விரட்டி அடித்து விடுவேன். என் தங்கமே, நீ எதற்காகவும் கலங்காதே. நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். என் தங்கமே, உனக்கு எத்தனைதான் தீங்கு நடந்தாலும் எத்தனைதான் துன்பங்கள் வந்தாலும் நீ ஒரு நாளும் யாரையும் துன்பப்படுத்த நினைக்காதே. என் தங்கமே, அவரவர்களுக்கான கர்ம பலனை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். என் தங்கமே, நீ எப்பொழுதும் நல்ல எண்ணத்தோடு இரு. நான் உனக்கு எப்பொழுதும் நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். என் தங்கமே, நீ என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. என் தங்கமே, உனக்கான நேரம் வரும்பொழுது நிச்சயமாக நான் அதை உனக்கு நிச்சயமாக செய்து கொடுப்பேன்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி.